காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் நான்கு, பகுதி முன்னூற்று எண்பத்தி ஐந்து. தொடர்பு கொண்ட இரண்டு வஸ்துக்கள். ஜீவனும் ஆத்மாவும் ஒன்று என்றால் ஜீவபாவத்தில் இருப்பதும் ஆத்மாவாக இருந்து கொண்டிருக்கும் நிலையும் ஒன்று என்றால் அப்போது ஜீவன் என்றோ ஆத்மா என்றோ ஒன்றை மட்டும் சொன்னால் போதும். இரண்டையும் சேர்த்து ஜீவாத்மா என்று சொல்ல வேண்டியதில்லை. வேடிக்கையாக தோன்றலாம். சேர்த்து சொன்னதாலேயே இரண்டையும் பிரித்து காட்டினதாக ஆகிறது. பால் பாயசம் என்று சொல்கிறோம். பாலே பாயசம் இல்லை. அதிலே பாலுக்கு வேறாக என்னமோ சர்க்கரை இக்கரை சேர்த்து அதன் இயற்கையான தன்மையை வேறே மாதிரி மாற்றி அதன் இயற்கை ருச்சியை கூட்டி பாயசம் என்று இன்னொன்றை பண்ணியிருக்கிறது. அதனால் பால் பாயசம் என்று சொல்கிறோம். பாலும் சர்க்கரையும் போல வேறாக இன்றி பாலும் மில்கும் ஒன்றேதான். பாலுக்கே க்ஷீரம் என்றும் பெயர் இருக்கிறது. இப்படி ஒரே வஸ்துவை இரண்டு வார்த்தைகள் குறிக்கும் போது இரண்டையும் சேர்த்து பால் மில்க், பால் க்ஷீரம் என்று சொல்வதுண்டா? ஜீவாத்மா என்ற வார்த்தை சமாச்சாரமும் இதிலிருந்து புரிகிறது. ஜீவனும் ஆத்மாவும் ஒரேயடியாக சம்பந்தமே இல்லாதவையாய் இருந்தாலும் ஜீவாத்மா என்று சேர்த்து சொல்ல முடியாது. பாலோடு சம்பந்தப்படுகிறவற்றை தான் பால் பாயசம், பால் போளி, பால் சாதம் என்று சொல்ல முடிகிறதே தவிர அதோடு சம்பந்தப்பட முடியாத ரசம், மோர் முதலியவற்றோடு சேர்த்து பால் ரசம், பால் மோர் என்று சொல்ல இடம் இருக்கிறதா? ஒன்றாகவேயும் ஆகிவிடாமல் ஒரேயடியாக சம்பந்தமே இல்லாமல் வேறு வேறாகவும் இருந்து விடாமல் ஒன்றோடொன்று சம்பந்தப்பட்டு கொண்டு மட்டும் இருக்கும்போதுதான் இரண்டின் பேரையும் சேர்த்து ஒரு வார்த்தை உண்டாவது. ஜீவனுக்கு தப்பான ஜீவத்துவத்தோடு இருக்கும் ஸ்திதி, நிஜ ஸ்வரூபத்தை அறிந்து ஆத்மாவாய் இருக்கும் ஸ்திதி என்று இரண்டு இருப்பதாலும், ஆனாலும் அந்த இரண்டிலும் சரியானது எதுவோ அதுவேதான் தப்பாகவும் ஆகியிருக்கிறது என்ற சம்பந்தமும் அதே சமயத்தில் இருப்பதாலும் ஜீவாத்மா என்று இரண்டையும் சேர்த்து சொல்கிறோம்.